வணக்கம். Ungal kaiyil நாட்காட்டி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. முதலில் சமையல் குறிப்பு. நாம் சமைப்பதற்கு அதிகமாக பனீர் வாங்குகிறோம். இந்த பனீரை அப்படியே கவருடன் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் மூடியுடன் உள்ள பிளாஸ்டிக் டப்பாவில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி இந்த பனீரை அவற்றில் வைத்து பின்பு ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்தினால் அதிக நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். பூண்டு உரிப்பதற்கு சிரமப்படுபவர்கள் பூண்டினை சுலபமாக உரிப்பதற்கு சிறிது நேரம் வெயிலில் எடுத்து வைத்து பிறகு உரித்தால் பூண்டு தோலினை எளிமையாக உரிக்கலாம். எவர் சில்வர் பாத்திரங்கள் நாளடைவில் பளபளப்பு மங்கினால் வாரத்துக்கு ஒரு முறை விபூதியை நன்கு தேய்த்து வாருங்கள். வெள்ளியை போல் மின்னுவதை பார்க்கலாம். பூஜையறை குறிப்பு. கஷ்டங்கள் நீங்க, நினைத்தது நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுவதுதான். தீப ஒளி இருக்குமிடத்தில் தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்கும். வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வையுங்கள். தீபத்தில் உள்ள எண்ணெய் தான் எரிய வேண்டுமே தவிர திரி அல்ல. திரி எரிந்து கருகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றும் போது பின்வாசல் இருந்தால் அதன் கதவை மூடிவிட வேண்டும். மருத்துவ குறிப்பு. கிராம்பு பொடியை பற்பொடியுடன் கலந்து பயன்படுத்தி வர ஈற்று வீக்கம், பல்வலி குணமாகும். முடக்கத்தான் கீரை வாரம் ஒரு முறை சாப்பிட கால்வலி, கழுத்து வலி போன்றவை குணமாகும். வாழ்க்கை பாடம். எங்கே நாம் காயப்படுகிறோமோ அங்கேதான் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாதீர்கள். எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும். உங்களை சார்ந்து விடும் விமர்சனங்கள் ஒவ்வொன்றும் தவறாகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் வருந்தி கொண்டே இருக்க வேண்டும். எதற்கும் கவலைப்படாமல் எழுந்து வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம். இன்றைய தினம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை, திரையோதசி திதி இரவு ஒன்பது மணி பதினான்கு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. கேட்டை நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் மூல நட்சத்திரம்.
ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. சித்த யோகம் இரவு எட்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். தஞ்சை சூரிய உதயம் காலை ஏழு மணி முப்பத்தேழு நிமிடங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.